தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்தவுடன் பதவி கிடைத்தது. திமுகவில் இணைந்தவுடன் பதவி கிடைத்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட பல கட்சிகளிலிருந்து முக்கிய பிரமுகர்களை தூக்கி வருகிறது, தட்டி தூக்கி வருகிறது, தங்களுடைய கட்சியில் இணைத்து வருகிறது. அவ்வாறு சமீபத்தில் இணைந்தவர்களுக்கு உயர்ந்த பதவிகளை அளித்து வருகிறது. தேர்தலுக்கு அவர்களை பயன்படுத்த நினைக்கிறது. அந்த வரிசையில் திமுகவில் இணைந்தவர், அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தவர் மருது அழகுராஜ். மருது அழகுராஜ் திமுகவின் தலைமை அதிமுகவின் தலைமை கழக பேச்சாளராக இருந்தார். செல்வி ஜெயலலிதாவின் உரையினை எழுதுபவராக இருந்தார். நமது எம்ஜிஆர் மற்றும் நமது அம்மா நாளிதழின் ஆசிரியராக இருந்தார். இவர் ஒரு சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் ஆவார். எடப்பாடி பழனிசாமி தலைமையை எதிர்த்து ஓபிஎஸ் பின்னால் சென்றார். சிறிது காலம் விலகி இருந்தார். சில நாட்களுக்கு முன்பாக திமுகவில் தன்னை மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இணைத்துக் கொண்டார். அவருக்கு தற்பொழுது திமுகவில் உயர்ந்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. செய்தி தொடர்பாளர் துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் செய்தி தொடர்பாளர் துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இனிமேல் திமுக சார்பில் ஊடகங்களில் அவர் பங்கேற்பார் என்று கூறப்படுகிறது. அதிமுகவிலிருந்து திமுகவில் வந்தவுடனே மருது அழகுராஜுக்கு உயர்ந்த பதவி வழங்கப்பட்டது திமுகவினருக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.